வணக்கம் மக்களே, சட்டசபையில இருந்து வெளியே வந்ததும் முதல்வர் ஸ்டாலின் என்ன பண்ணாரு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். தமிழ்நாட்டுல சட்டசபையின் மழைக்கால கூட்டத்தொடர் பரபரப்பா நடந்துட்டு வருது. அப்படி சட்டசபை முடிஞ்ச உடனே அவசரமா வெளியேறிய முதல்வர் ஸ்டாலின் போன இடம் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியோட உதவியாளர் சண்முகநாதன் அவருடைய துணைவியார் காலமாயிருக்காங்க. அங்கதான் போயிருக்காரு முதல்வர் ஸ்டாலின். சண்முகநாதன் கருணாநிதியுடைய நிழல் அப்படின்னு குறிப்பிடும் அளவுக்கு அவரோட நெருக்கமா இருந்திருக்காரு. தமிழக காவல்துறையில சுருக்கெழுத்து நிருபரா தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய சண்முகநாதன் எதிர்கட்சி தலைவர்கள் மேடையில பேசுறத குறிப்பெடுத்து தட்டச்சு பண்ணி அரசுக்கு அனுப்புவாரு. அறிஞர் அண்ணாவுடைய மறைவுக்கு அப்புறமா கருணாநிதி தமிழகத்தின் முதலமைச்சரா பதவியேற்றாரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல கருணாநிதியின் உதவியாளரா நியமிக்கப்பட்ட சண்முகநாதன் கருணாநிதி உயிரிழக்கும் வரைக்கும் நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் அவருடைய உதவியாளராகவே இருந்து வந்திருக்காரு. இந்த நிலையில தான் கருணாநிதியின் உதவியாளர் சண்முகநாதனின் மனைவி யோகம் காலமாயிருக்காங்க. சென்னை தேனாம்பேட்டை இல்லத்துல உள்ள அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த முதல்வர் ஸ்டாலின் நேரடியாவே போயிருக்காரு. சண்முகநாதன் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு காலமான நிலையில அவருடைய மனைவியும் இயற்கை எய்திருக்காங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட முதல்வர் ஸ்டாலின் ரொம்பவே வருத்தம் அடைஞ்சிருக்காரு. விஷயத்தை கேள்விப்பட்ட உடனேயே அவர் அங்க போய் அஞ்சலியும் செலுத்திருக்காரு. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா Vijay உடைய கால் கிடைக்குமா, அதுல விழுந்துடலாமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்காரு EdappadiPalaniswami அப்படின்னு பெங்களூரு புகழேந்தி எடப்பாடி பழனிசாமியை கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு. இது குறித்து செய்தியாளர்கள் கிட்ட அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டுல இந்த இயக்கம் ஆட்சிக்கு வருமா அப்படின்ற கேள்விக்குறி எழுப்பப்பட்டிருக்கு. இயக்கம் தொய்வான நிலையில போய்கிட்டு இருக்குது. ஆட்சியை நம்ம கிட்ட ஒப்படைச்சிட்டு போனவங்களுக்கு துரோகம் பண்ணி பழனிசாமி எல்லாரையும் சேர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு இருக்காரு. இயக்கத்தையும் உடைச்சு நாலஞ்சு குழுக்களா இயக்கம் பிரிஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. அவங்க ஒற்றுமைக்கு வரல அப்படின்னா தொண்டர்களிடையே மாபெரும் புரட்சி தான் வெடிக்கும்னு குறிப்பிட்டிருக்காரு. இனி வேடிக்கை பார்க்க முடியாது, பல மாறுதல்கள் ஏற்படலாம். இது தொடர்ந்தா என்ன பொறுத்த வரைக்கும் பழனிசாமி இந்த தலைமையில நீடிக்கவே முடியாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. தேர்தல்ல பழனிசாமி தலைமையில போட்டியிடுறதுக்கு கூட யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு புகழேந்தி பேசியிருக்காரு. கட்சிக்குள்ள இருக்கிறவங்க போறதுக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்காங்க. கூட்டத்துல பறக்கிற மாற்று கட்சி கொடிய பெருமையா பேசுறதோ பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்க அப்படின்னு கூறுறதோ வேடிக்கையாவே இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்படின்னா நம்மளுடைய தலைவர்கள் கொடுத்த கொடி என்ன ஆச்சு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதோட பழனிசாமி அதெல்லாம் மறந்துட்டாரா அப்படின்ற மாதிரியும் கேள்வி எழுப்பியிருக்காரு புகழேந்தி. அதனால இந்த இயக்கம் ஒற்றுமை இல்லாம போகும் அப்படின்னா அடுத்த ஆண்டிலே இந்த நாள்ல முழுவதுமா அழிஞ்சு போயிடும் இந்த இயக்கம். அப்படியான ஒரு சூழ்நிலை தான் பழனிசாமி உருவாக்கி இருக்காரு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. ஆனா நாங்க தொண்டர்கள் விடமாட்டோம், ஒரு புரட்சி வெடிக்கும், பழனிசாமி தூக்கி எறியப்படுவாரு, அவருக்கு அப்புறம் இந்த கட்சியை எப்படி நடத்திட்டு போகணும் அப்படின்றத தொண்டர்கள் தான் முடிவு செய்வாங்க. ஒற்றுமை வேண்டும் அப்படின்னு பல பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான முயற்சியில அனைவரும் விலகியும் நிக்கிறாங்க. எல்லாரும் பிஜேபிக்கு அடிமையா பயந்துகிட்டு இருக்காங்க. எங்கிருந்தாவது அழைப்பு வருமா, எங்கேயாவது போயிட முடியாதா அப்படின்னு பல பேரும் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க.
முன்னாள் அமைச்சர்கள் ஆர் எஸ் எஸ் கூட்டத்திலையும் இந்து முன்னணி கூட்டத்திலையும் பங்கேற்று வந்துகிட்டு இருக்காங்க. Vijay கால் கிடைக்குமா அப்படின்னு அலையிற நிலையை ஏற்படுத்தியிருக்காரு பழனிசாமி. Vijay வெளியில வரமாட்டாரா, கால் கிடைக்குமா, விழுந்துட மாட்டோமா அப்படின்ற மோசமான ஒரு நிலையை இயக்கத்துக்கு உருவாக்கி கொடுத்து வேடிக்கை பார்க்கின்ற ஒரு மனிதர் பழனிசாமி, அவர் திருந்தணும் அப்படின்ற மாதிரி புகழேந்தி ஆவேசமா பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.